நல்ல வீடியோ. அல வந்தா சரி சும்மாவா?
முக்கியமான ரோட்டாக இருந்து கொண்டு இது எல்லா மக்களும் நடமாடக்கூடிய இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஒரு மெயின் ரோட்டாக இருந்து கொண்டிருச்சு இந்த ரோடு. இது இந்த ரோட்டெல்லாம் பயணம் செய்ய வேண்டியா இருந்துச்சு. இல்லாட்டி ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் சுற்றி வளைச்ச வேண்டிய நிலப்பாட்டில் இருந்துச்சு. இது அவசர இந்த நோய் வந்தாலும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரதுக்கு இயலாத நிலையில் இருந்துச்சு. இது அவசரமாக இதை செஞ்சு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முக்கியமான ரோடு தான். எத்தனை வாகனம் எல்லாம் சைக்கிள், மோட்டர் சைக்கிள், பஸ், வாகனம் எல்லாம் போய் கொண்டு இருக்கு. இப்போ எல்லாம் தடைப்பட்டு இப்போ போகலாம் இருக்குதால.
ஏன் ஐயா தடைப்பட்டிருக்கு?
தடை இந்த வெள்ளம் வந்து அடிச்சு இந்த ரோட்டெல்லாம் இந்த பாருங்க தள்ளிட்டு போயிட்டு தள்ளி இந்த ஆற்றுல அங்கே வயலுக்குள்ளேயும் கொண்டு விட்டுட்டு மண்ணெல்லாம் கல் தான் நிறைய கல் கல்லெல்லாம் வயல் வழியை கொண்டு விட்டுட்டு என்ன செய்யுது?
கழிச்சிக்க மாட்டேன். ஆ? சரியா? இது கடை மோசமாக கிடக்கு, அவசரமாக செஞ்சு தர மாதிரி மக்களுக்கு உதவியாக இருக்குது செஞ்சிருந்தேன்.
தமிழ் ரோட்டில் ரோட்டு அதில் போகலாம் மக்களுக்கு. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கும் புள்ளோட ஏற்றிட்டு போகலாம். இதுக்கு என்ன வழி, என்ன வழி செய்யறதுன்னா சொல்லி காட்டுங்க. நாங்கள் என்ன செய்யறோன்னு இது ஒன்றும் வாகனம்லாம் ஒன்றும் பேதுக்கலடா. போகிறேன்னு அப்படி தான் இந்த ரோட்டை போட்டு தான் போகணும் வாகனம். என்ன செய்யறோம், என்ன சிரமரா நாங்கள்.